அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னெண்டு ராசிகளில் வந்து ஒரு சில ராசிகளுக்கு மட்டும்தான் பார்த்திங்கன்னா சிவபெருமானுடைய அருளானது மிக எளிதிலேயே வந்து கிடைக்குங்க. அப்படி பெறக்கூடிய ராசிகள் யார் என்பதை பற்றியும், அவங்களுக்கு எப்படி சிவபெருமானுடைய அருள் கிடைக்கிறது அப்படிங்கிறத பற்றியும், அதே போல் எந்த கிழமையில வந்து சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும், என்ன முறையில் நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் குறித்த தகவலை தான் இன்றைக்கி நம்ம ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோங்க. இந்த த பதிவை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய அந்த பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்முடைய சேனலில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சிவபெருமானுடைய உகந்த நாளாக திங்கட்கிழமை கருதப்படுது. அபிஷேக பிரியனுக்கு அபிஷேக பொருட்கள், அலங்கார பொருட்கள் வாங்கி சென்று வழிபாடு வருவது நல்லது. சில ராசியினருக்கு இயற்கையாகவே வந்து சிவபெருமான் நல்ல ஒரு தந்திடுவார். சிவன் தான் அனைத்துக்குமே வந்து ஆதாரம். கல்லுக்குள் இருக்கிற தேரைக்கு உணவளிக்கும் இறைவன், அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. பஞ்சபூதங்களை உள்ளடக்கிய சிவபெருமான் சில ராசிக்காரவங்களுக்கு தான் வாழ்நாள் முழுவதுமே கருணை, சிறப்பு அருளை பொழிகிறார். சிவபெருமானுடைய நல்ல ஒரு இயற்கையாகவே வாழ்நாள் முழுவதும் பெறக்கூடிய ராசிகள் யார் என்பதை பற்றி நம்ம இப்பொழுது பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சிவபெருமானுக்கு உகந்த நாளாக திங்கட்கிழமை கருதப்படுகிறது. நம்மளால தி தினமுமே வந்து சிவாலயத்திற்கு செல்ல முடியாவிட்டாலும் சிவனுக்கு உகந்த திங்கட்கிழமையாவது சென்று தரிசனம் செய்து வருவது ரொம்ப அவசியங்க. திங்கட்கிழமையில் சிவாலயத்துக்கு செல்வது, அபிஷேகம், பெரிய அபிஷேக பொருட்களை, அலங்கார பொருட்களை வாங்கி சென்று வழிபட்டு வருவது நல்லதுங்க. அதே போல் சிவனுடைய அருளை வந்து நீங்கள் பெறணும் அப்படின்னா பெறக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த வகையில் மேச ராசிக்காரவங்க ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடியது ஜோதிடன்பதி ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் கிரகங்கள் சிவபெருமானுடைய பாகமாக வந்து கருதப்படுது. இவங்களுடைய அருள்நாள் வந்து இந்த ராசிக்காரவங்களுடைய வாழ்வில் சிவபெருமானுடைய சிறப்பு நல்லருள் வந்து பார்த்திங்கன்னா பெறுவாங்க என்பது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் மேச ராசிக்காரவங்க திங்கட்கிழமை என்ற முறைப்படி வந்து சிவபெருமானை வழிபட்டு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வதனால வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்துமே நீங்கும் என்பது நம்பிக்கை. அதற்கு வந்து அடுத்தபடியாக விருச்சிக ராசிக்காரவங்க விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு ஜோதிட சாஸ்திரத்தின்படி செவ்வாய் அதிபதியாக கொண்ட மற்றொரு ராசி விருச்சிக ராசிங்க. சிவபெருமானுடைய சிறப்பு அருளை பெறக்கூடியவங்க அவங்களும் ஒருவர். இந்த ராசினர் ஒவ்வொரு திங்கட்கிழமை அன்றுமே சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வதும் சிவமந்திரம் வந்து உச்சரிப்பதும் நல்லது. இதனால் எல்லா விதமான பயங்கள்ல இருந்துமே விடுதலை பெறலாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி யாரு அப்படின்னா மகரங்க. மகர ராசிக்காரவங்க சனி பகவானை ஆளக்கூடியவங்க. மகர ராசிக்காரவங்க உழைப்பு பெயர் எடுத்தவங்க. எந்த ஒரு கடினமான செயலாக இருந்தாலுமே இவங்க தங்களுடைய கடினமான உழைப்பாலேயே சிறப்பான வேலையை செய்து முடித்து விடுவாங்க. சிவபெருமானுடைய பெரிய பக்தன் அப்படின்னு சொன்னாலே சனீஸ்வரர். எனவே மகர ராசியினர் திங்கட்கிழமையில அபிஷேக அலங்காரங்கள் செய்து சிவ வழிபாடு செய்யக்கூடிய சனி ஆளாகக்கூடிய மகர ராசியினருக்கு மிகுந்த நற்பலன்கள், சகல தோஷங்களும் நீங்கும். இவங்க முன்னெடுக்கக்கூடிய அனைத்து பணிகளுமே வெற்றியை பார்க்கலாம். இதற்கு அடுத்தபடியாக வந்து கும்பராசிக்காரவங்க. கும்பராசியினுடைய அதிபதி சனி பகவான். சனி பகவானுடைய சிறப்பு அருளை பெறக்கூடியவங்களுக்கு சிவபெருமானுடைய நல்லருள் நிரம்ப பெற்றிடக்கூடியவங்க இந்த ராசியினர். சிவனை வழிபட்டால் எந்த ஒரு கடின சூழ்நிலையிலும் கூட எளிதில் வந்து மகிழ்ச்சியை பெற்றிடுவாங்க என்பது ஐதீகம். கும்பராசிக்காரவங்க சிவலிங்கத்திற்கு அபிஷேகங்கள் செய்து வழிபடுவது நல்ல இது. மேசராசிக்காரவங்க பரிபூரணமாக வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு வந்து முருகன் தாங்க. ஆனால் இவங்களுக்கு சிவனுடைய அம்சம் இருக்கிறதுனால இந்த ராசிக்காரவங்க வயதுக்கு பிறகு, அதாவது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு சிவபக்தி உடையவங்களாக மாறிடுவாங்க. அந்த மாதிரி மாறும்போது எக்கச்சக்கமாக வந்து இவங்களுக்கு நிறைய ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கும். பல விஷயங்களாக வந்து தட்டி போனாலும் சரியான நேரத்தில் வந்து கிடைக்க வேண்டியவை அனைத்துமே வந்து கிடைக்கும். மேசராசினர் அதிகார வர்க்கத்து வந்து பணியாளர்களாக இருந்தாலுமே வயதாக ஆக சிவனுடைய தன்மை உணர்ந்து சிவனே இறைநிலை அப்படின்னு வந்து மாறி எக்கச்சக்க நன்மைகள் வந்து பெறுவாங்க. அடுத்தடுத்த இந்த விருச்சிக ராசிக்காரவங்க கோபத்தன்மையினால் நிறைய உறவுகளை இழந்திருப்பாங்க. ஆனால் மனதளவில் குழந்தை மனம் கொண்டவங்க விருச்சிக ராசிக்காரவங்க. இவங்க மிகவுமே நேர்மையுடையவங்களாக இருக்க வேண்டும் என்று நினைப்பாங்க. இந்த அம்சம் சிவனுடைய தன்மையாகும். அதே போல் இந்த ராசிக்காரவங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய அன்பை வந்து வெளிக்காட்டாதவங்களாக நிறைய எதிரிகளை பெறுவாங்க. நேர்மையான பணியாளரினால் வெள்ளம் என்னும் சிறப்பு அம்சத்தை கொண்டதுனால இவங்க சிவனை வழிபட்டால் எண்ணற்ற நல்ல பலன்களை உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். கன்னிராசிக்காரவங்களுடைய அடிப்படையில் மிகப்பெரிய சிவபக்தங்களாக வந்திருப்பாங்க. வழிபடுவது தான் சற்று குறைவாக இருக்கும். இரு இருப்பினுமே வந்து கன்னிராசிக்காரவங்க சிவனை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வம் காட்டக்கூடியவங்க நண்பர்களாக வந்து இருப்பாங்க. கன்னிராசிக்காரவங்களும் தன்னிடம் இருக்கக்கூடிய சிவத்தன்மையை வந்து அம்சத்தை ஆரம்பத்திலே உணராமல் இருந்தாலுமே இறுதியில் சிவனை வணங்கி மோட்சம் பெறுவர். அடுத்ததாக இந்த கும்பராசிக்காரவங்களுடைய சிவ அம்சத்தை கொண்டிருப்பாங்க. எந்த ராசிக்காரவங்களுக்கு எக்கச்சக்க கஷ்டங்கள் வந்து வந்தாலுமே கடைசி நேரத்தில் அவங்களோட இருக்கக்கூடியது சிவத்தன்மை அவங்கள காப்பாற்றும். குறிப்பாக இருபத்தைந்து வயதிலிருந்து முப்பத்தைந்து வயது வரை எண்ணற்ற துயரங்களை வந்து கும்பராசிக்காரவங்க அனுபவித்து இருப்பாங்க. சிலருக்கு கடைவரை வாழ்க்கையே போராட்டமாக இருக்கும். முடிவு என்பது சிவ அம்சத்தில் நல்ல வகையாகவே வந்து இருக்கும். எனவே கும்பராசிக்காரவங்க மனம் தளராமல் சிவனை வழிபடுவது நல்லது. இதை தொடர்ந்து சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடும் முறையும் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். சிவனை வந்து எப்படி வழிபடணும் அப்படின்ற முறையில் வந்து அவரை வழிபடணும். அறிந்து வந்து வழிபாட்டோட சிவனுடைய அருளை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இறைவனை பொறுத்தவரை நம்மை முழுமையாக அர்ப்பணிப்பது நிலையான பக்தியாகும். எல்லா வளமும் நலமும் பெற்று நல்ல முறையாக வாழ்வாங்க. அனைத்து விதமான பழங்களையும் தரக்கூடிய சிவபெருமான் அந்த நேரத்தில் அனைத்தையுமே செய்து முடிக்கக்கூடியவர். சிவபெருமானை வணங்குவதற்கான வழிபாடு இப்போது நம்ம எப்படி அப்படிங்கிறத அறிந்து கொள்ளலாம். சிவபெருமானுடைய கோவிலுக்கு நுழைவதுடன் ராஜகோபுரத்தை முதலில் வணங்க வேணுங்க. ஏனென்னா நம்முடைய நம்மளை விட யாருமே இங்கு குறைந்தவங்க அல்ல அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக தான் இந்த வழிபாட்டு முறையை வந்து பின்பற்றுவதற்கு கோபுர தரிசனம் செய்வதும் இறைவனை கா காண்பதும் ஒன்றுதான். முடிந்தவர்கள் கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்ய வேண்டும் என்ற அவசியங்கள் இல்லை. கோபுர வழிபாடே வந்து போதுமானது. நீங்கள் கோவில்களில் பலிபீடங்கள் அதன் அருகில் நின்றுதான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே மூலவரை வணங்க வேண்டும். ஏனென்றால் நமது அனைத்து கெட்ட எண்ணங்கள் அந்த பீடத்தில் பலி கொடுத்து விட்டு சாதாரண மனிதனாக இறைவனை வணங்க வேண்டும். கைகளை கூப்பி தலைக்கு மேல் உயர்த்தி இறைவனை எப்பொழுதுமே வந்து வணங்க வேண்டும். கொடிமரத்தை வணங்கிவிட்டு பின்னர் உள்ளே இருக்கக்கூடிய நந்தி பகவானை வணங்கிவிட்டு அதன் பின்புதான் மூலவரை வணங்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களையும் பெற சிவராத்திரி அன்று விரதங்களை இருந்தால் அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். அடுத்து வரக்கூடிய விநாயக பெருமானை வந்து தோப்புக்கரணம் போட்டு வணங்க வேண்டும். பின்னர் அனைத்து பிரகாரத்திலையுமே இருக்கக்கூடிய கடவுள்களையும் வணங்க வேண்டும். இறுதியாக சண்டீஸ்வரரை வணங்கி நம் வந்துவிட்டேன், இறைவனை வ கண்டுவிட்டேன் என மூன்று முறை அவரிடம் நீங்கள் வருகை புரிந்த கணக்கை வந்து ப தெரிவிக்க வேண்டும். சண்டிகேஸ்வரருடைய பக்தர்களுடைய வேண்டுதலை கணக்கெடுக்க கூடியவர். நேரம் இருப்பவர்கள் கோவிலில் சற்று நேரம் அமர்ந்து தங்களுடைய பிரார்த்தனைகளை வந்து செய்து கொள்ள வேண்டும். மேசராசிக்காரவங்க மலை மேல் அமர்ந்த சிவனை வழிபடுவது நல்லது. குறிப்பாக திருவண்ணாமலை சென்று வழிபடலாம். விருச்சிக ராசிக்காரவங்க திருவண்ணாம திருவாலைக்காவல் அப்படிங்கிற ஜலகண்டேஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். அப்படி செல்ல முடியாதவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று பூஜை பொருட்களோட வெல்லம் கலந்ததையும் வைத்து படைத்து பஞ்சாதார மந்திரங்களை சொல்லி வணங்கலாம். சிவலிங்கத்திற்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்வது நல்ல இது. வீட்டிலே பூஜை செய்வங்களோ அவங்க பூஜை பொருட்களோடு வில்வ பழம் வைத்து படைத்தால் நினைத்த காரியங்கள் வந்து நட கைகூடும். இந்த பலிபீடங்கள் வந்து கிழக்கு அல்லது மேற்கு நோக்கிய திருக்கோயில் என்றால் வடக்கு நோக்கியும், வடக்கு அல்லது தெற்கு நோக்கிய கோவில் என்றால் கிழக்கிலும் தலை வைத்து வணங்கிட வேணுங்க. அதுலேயுமே பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரமும் ஆண்கள் வந்து சாஷ்டாங்க நமஸ்காரமும் அனு செய்ய வேணுங்க. இந்த மாதிரி சிவனை வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு சிவனுடைய அம்சம் அப்படிங்கிறது, அவருடைய அருள் அப்படிங்கிறது முழுமையாக கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.